அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நமது ஞானசக்தி பீடத்தில் ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் வைத்திருக்கிறோம். இதன் நோக்கம் என்னவென்றால், நிறைய பேர் அவார்டு ஃபங்க்ஷன் பண்ணிக்கொண்டு அதில் பணத்தை விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அவார்டு ஃபங்க்ஷனால் அவர்களுக்கு பண கஷ்டம், மன கஷ்டம், உடல் கஷ்டம் அனைத்தும் வருகின்றன. அதை கருத்தில் கொண்டு என் குழந்தைகளின் பணம் வீணாகக்கூடாது என்று நானும் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துகிறேன். இந்த அவார்டு ஃபங்க்ஷனுடன் ஒரு மகா யாகம் செய்ய உள்ளேன். அந்த மகா யாகத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு இந்த ஆயிரத்தில் ஒருவன் நான் என்ற அவார்டையும் அதன் கூட இந்த யாகத்தின் கலந்து கொண்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான தடைகள் விலகும். உங்கள் வாழ்க்கையில் திருமண தடைகள், அனைத்து கஷ்டங்களும் நீங்க, எல்லா தோஷங்களும் மரண பயம் விலக, அதிவிரைவில் திருமணம் நடக்க, அனைத்து மந்திர சக்திகளும் உங்களுக்கு நல்லது செய்ய, அனைத்து நோய்களும் விலக, சகலவிதமான செல்வங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற, ஆயுள் விருத்தி அடைய, நவகிரக தோஷங்களும் நவகிரக அனுகிரகமும் பெற, சீக்கிரமே சொந்த வீடு வாகனம் வாங்க, பில்லி ஏவல் சூனியம் முதலான பிரச்சனைகள் உங்களை அணுகாமல் இருக்க, எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் தடையில்லாமல் இருக்க, பலவிதமான யாகங்கள் செய்து உங்களுக்கு இந்த ஆயிரத்தில் ஒருவன் நான் என்ற விருதையும் வழங்கி கௌரவப்படுத்தும் நாள்தான் மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை மதுராந்தகம் ஞானசக்தி பீடத்தில் நடைபெறும். ஆகவே இந்த யாகத்தில் கலந்து கொண்டு உங்களுக்கான அவார்டை பெற்றுக்கொள்ளுங்கள். அனைவரும் ஆயிரத்தில் ஒருவனாக வாருங்கள் என்று கூறி இந்த நேரத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி உங்களுடைய ஒவ்வொரு ரூபாயும் உங்களுடைய வியர்வை இரத்தங்கள் அது வீணாகக்கூடாது, மாதிரி உங்கள் குழந்தைகளோட பணம்லாம் வேஸ்டாக கூடாது என்ற நோக்கத்தில் நான் உங்களுக்காக இயற்கையை வேண்டி இயற்கையின் சக்தி உங்களுக்கு கிடைக்க பூஜை செய்து ஆசீர்வாதம் செய்கிறேன். அனைவரும் வாருங்கள், இயற்கையின் சக்தி பெற்று வளமோடு வாழுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். மார்ச் முப்பது இன்றே நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நமது சேனலில் நம்பர் இருக்கிறது. நமது மக்கள் சேவையே மகேசன் சேவை என நாம் இணைந்து இந்த பூமியில் நல்ல ஒரு குழுக்களாக அமைத்து எல்லோருக்கும் எல்லாம் என்று நாம் வாழ வேண்டும். நாம் அனைவரும் நல்ல மனித தத்துவத்தோடு மனிதன் இருக்கும் கருணை, அன்பு, பாசம், ஞானம், இரக்கம் எல்லாம் பெற்று நாம் ஒருங்கிணைந்து வாழ்ந்து அடுத்த தலைமுறையினருக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவமே தவம், தவமே சிவம்.